இந்தியாவின் அண்டை நாடுகளுள் ஒன்றான பங்களாதேஷ் கடந்த சில நாட்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் எழுந்துள்ள ஆர்ப்பாட்டங்களும் வன்முறை சம்பவங்களும் நாட்டை ஸ்தம்பிக்க செய்திருக்கின்றன. வன்முறையின் விளைவாக பலர் கொல்லப்பட்டுள்ளனர். பங்களாதேஷுக்கு ஏன் இந்த நிலைமை? எதற்காக அங்கு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர்? ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் அளவுக்கு அரசாங்கம் செய்தது என்ன? இதற்கு பின்னணியில் சீனா பாகிஸ்தான் சதி உள்ளதா என்பன பற்றிய பல்வேறு விஷயங்களை இப்போது பார்ப்போம். சுமார் 17 கோடி பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ள பங்களாதேஷில் மக்கள் போராட்டம் என்பது புதிதல்ல. ஆனால் மக்களின் தற்போதைய போராட்டங்கள் கடந்த சில தசாப்தங்களாக இல்லாத அளவுக்கு மிக தீவிரமாக உள்ளது. பங்களாதேஷில் அரசாங்க வேலைகளில் மேற்கொள்ளப்படும் இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் பல வாரங்களாக நடத்திய போராட்டம்தான் இன்றைய பங்களாதேஷ் வன்முறைகளுக்கு வித்திட்டுள்ளது. பொதுத்துறை அரசு வேலைகளில் 1/3 பங்கு இடம் 1971 பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்கான நாட்டின் விடுதலை போரில் உயிரிழந்த படை வீரர்களின் உறவினர்களுக்கு ஒதுக்கப்படும் என்ற அரசின் முடிவுக்கு மாணவர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த இடஒதுக்கீட்டு முறை பாரபட்சமானது என்று மாணவர்கள் வாதிடுகின்றனர். மேலும் தகுதியின் அடிப்படையில்தான் அரசு வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் எனவும் கோருகின்றனர். இதனை வலியுறுத்தி பல்கலைக்கழக வளாகங்களில் அமைதியான முறையில் தொடங்கிய மாணவர் போராட்டம் தற்போது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமாக உருமாறியுள்ளது. மக்களின் அமைதியான ஆர்ப்பாட்டத்தில் புகுந்து ஆளும் அவாமி லீக் கட்சியின் பங்களாதேஷ் சத்ரா லீக் எனப்படும் மாணவர் பிரிவும் காவல்துறையும் இணைந்து ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக மிருகத்தனமான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கொலைவெறி தாக்குதல்களை மேற்கொண்டு விரட்டியடித்தனர். அவர்களின் இந்த செயல்பாடுகள் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மத்தியில் கோபத்தை தூண்ட வன்முறை வெடித்தது. நாடு முழுவதும் நடைபெற்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களில் இதுவரை 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அரசாங்கம் முன் எப்போதும் இல்லாத வகையில் இணைய சேவைகளை முடக்கியுள்ளதோடு தொலைபேசி சேவைகளையும் கட்டுப்படுத்தியுள்ளது. தற்போது இது மாணவர் போராட்டம் என்ற கட்டத்தை தாண்டி அனைத்து தரப்பு மக்களும் போராட்டத்தில் தங்களை இணைத்துக் கொள்கின்றனர். இதனால் போராட்டங்கள் நீண்ட நாட்களாக நடந்து வருகின்றன. பங்களாதேஷ் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக இருந்தாலும் அங்கு பட்டதாரிகளுக்கான போதிய வேலை வாய்ப்புகள் இல்லை என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுமார் 1.75 கோடி பங்களாதேஷ் இளைஞர்கள் வேலை இல்லாமல் திண்டாடுவதாக சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. முதுகலை பட்டம் பெற்ற மாணவர்கள் தங்களை விட குறைவாக படித்தவர்களை காட்டிலும் அதிக வேலையின்மை விகிதத்தை எதிர்கொள்கின்றனர்.
பங்களாதேஷ் பொருளாதாரத்திற்கு முக்கிய ஆதாரமாக அந்நாட்டின் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி உள்ளது. இது உலக சந்தைக்கு சுமார் 3.5 லட்சம் கோடி மதிப்பிலான ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறது. இந்த துறையில் சுமார் 40 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வேலை செய்கின்றனர். இருப்பினும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்களாகத்தான் இருக்கின்றனர். பட்டப்படிப்பு பெற்ற இளைய தலைமுறையினருக்கு இந்த தொழில்துறையில் வேலைகள் போதுமானதாக இல்லை. ஆகவே பல இளைஞர்கள் அரசாங்க வேலைகளை நம்பி பட்டப்படிப்பு படித்து வரும் நிலையில் அரசாங்கத்தின் இந்த இடஒதுக்கீடு முறை இளைஞர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் 15 ஆண்டுகால ஆட்சியின் கீழ் தலைநகர் டாக்காவில் புதிய சாலைகள், பாலங்கள், தொழிற்சாலைகள், மெட்ரோ ரயில் என பல்வேறு உள்கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டதன் மூலம் பங்களாதேஷ் புதிய மாற்றங்களை கண்டது. கடந்த 10 ஆண்டுகளில் பங்களாதேஷின் தனிநபர் வருமானம் 3 மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் 2.5 கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்று உலக வங்கி மதிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்த வளர்ச்சி பிரதமர் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே பலன் அளிப்பதாக பலர் விமர்சித்து வருகின்றனர். சமீப மாதங்களாக பங்களாதேஷ் சமூக ஊடகங்களில் ஹசீனாவின் முன்னாள் உயர் அதிகாரிகள் சிலருக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் பற்றிய விவாதங்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. முன்னாள் இராணுவ தலைவர், முன்னாள் காவல்துறை தலைமை அதிகாரி, மூத்த வரி அதிகாரிகள் மற்றும் மாநில ஆட்சேர்ப்பு அதிகாரிகள் உட்பட பலர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இருப்பினும் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா இக்குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகிறார். சமீபத்தில் சீனாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்ட பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா சீன பயணத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு அவசர அவசரமாக நாடு திரும்பினார். இது சீனாவுக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் இடையிலான மனக்கசப்பு ஏற்பட்டதன் விளைவாக ஹசீனா நாடு திரும்பியதாக சொல்லப்பட்டது. எனவே ஹசீனாவுக்கு தலைவலியை உண்டாக்க சீனா மற்றும் பாகிஸ்தானின் ஏற்பாட்டில்தான் பங்களாதேஷில் வன்முறை சம்பவங்கள் தூண்டிவிடப்படுகின்றன என சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி தீயாக பரவியது. ஆனால் உண்மை என்னவெனில் ஹசீனா தனது மகளுக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாகவே சீன பயணத்தை பாதியில் ரத்து செய்துவிட்டு திரும்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்றும் பங்களாதேஷ் வன்முறைகளுக்கு சீனாவோ பாகிஸ்தானோ காரணம் அல்ல எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.